ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் ஒயிட் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி குக்கரில் கழுவி வச்சுருந்த மட்டன், பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி தழை, கீறி வச்சுருந்த 5 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா இதை 7 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். நம்ம இப்போ பிரியாணிக்கு தேவையானலாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம வேக வச்சுருந்த மட்டன், இது வந்து கரம் மசாலா. இதில் நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 மட்டும் தான் சேர்த்து எப்போதுமே நுணுக்கி போடுவேன். இது கூடவே நம்ம தேவையான அளவு தயிர், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அரிசி எடுத்திருந்த அளவில் 2 உலக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் ஒரு 6 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரியும் கசகசாவும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம சோம்பு தூள் சேர்த்துக்கலாம், மல்லித்தூள், தேவையான அளவு எண்ணெய், அரிசியை நான் ஊற வச்சு வடித்து வச்சுருக்கேன். தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே லெமன் வந்து ஒரு அரை லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் எண்ணெயும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளுக்கு இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். புதினா, கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த கரம் மசாலாலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம வேக வச்சுருந்த மட்டன்லேருந்து கறி பீஸை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா இந்த சூப்பை வந்து நம்ம சாப்பாட்டில் ஊற்றி செய்ய போகிறோம், அதனால தான். நான் இந்த உலக்கால தான் அரிசி 2 எடுத்திருக்கேன். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாமே நமக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த மட்டன் பீஸையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே நான் 1/4 கப்பு தயிர் சேர்த்துருக்கேன். அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கிறேன். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதங்க விட்டுடலாம்.
எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருந்த முந்திரி கசகசா பேஸ்ட்டையும் நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா இதை கொதிக்க விட்டுறலாம். இப்போ நீங்கள் எடுத்து வச்சுருந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த சூப்பு தண்ணியும் நம்ம தேங்காய் பால் எடுத்துருந்ததுமே சரியாக இருந்தது. அதனால் நான் அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன், வேறு தண்ணி எதுவும் சேர்க்கல. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசியையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு மட்டும் நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி அரிசியும் கொஞ்சம் தண்ணியுமா இருக்கும்போது நீங்கள் தம் போடுங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். இந்த பிரியாணி சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ நான் இதை வந்து 20 நிமிஷத்துக்கு நான் தம் போட்டுருக்கிறேன். அடுப்பில் ரொம்ப சிம்மில் வச்சு நீங்கள் தம் போட்டுக்கோங்க. இல்லைனா ஒரு தோசைக்கல் மேலே கூட நீங்கள் வச்சு தம் போட்டுக்கலாம். பாருங்கள், 20 நிமிஷம் கழித்து நான் எடுத்து காமிக்கிறேன். பிரியாணி ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. Taste உம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அரிசிலாம் உடையாமல் குழையாமல் சூப்பராக வந்துருந்துச்சு. இதுக்கு நீங்கள் காரமாக சிக்கன் வறுத்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு முறை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.